பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய வருஷத்தை கொடுத்திருக்கிறார். வருஷத்தினுடைய முதலாவது நாளில் நம்ம வந்திருக்கிறோம். இந்த வருஷத்தில் அநேக தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், அநேக சவால்கள் இருக்கிறது, அநேக எதிர்பார்ப்புகளோடு இந்த வருஷத்தை நாம் எதிர்நோக்கி இருக்கலாம். இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வசனம் என்ன? உபாகமம் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உனக்கு தயை செய்து உனக்கு இரங்கி அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார். கர்த்தர் இந்த வருஷத்துல நம்மை விருத்தியடைய பண்ணுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் தழைக்க பண்ணுவார். பிள்ளை பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை நீக்கி போட்டு கர்ப்பத்தின் கனியை இந்த வருஷத்தில் அவர் ஆசீர்வதித்து கிருபையாக உங்களுக்கு அவர் தருகிறார். உங்களுடைய குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை அவர் உயர்த்துகிறார். வர வர ஐஸ்வர்யவானாகுகிற ஒரு பாக்கியத்தை தேவன் நமக்கு தருகிறார். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலை அல்லது வியாபாரம், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் கர்த்தர் நூறு மடங்கு பலன் கொடுப்பேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணுகிறார். தெய்வீக ஞானத்தில் சரியான தீர்மானங்களை எடுக்க, கர்த்தருடைய அபிஷேகத்தில் நம்ம வளர தேவையான அந்த ஞானத்தில் அவர் வளர்ச்சியை கட்டளிடுவேன் என்று சொல்லி தேவன் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். நம் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம். உங்கள் ஊழியத்தில் ஒரு வளர்ச்சியை தேவன் கட்டளிடுவேன் சொல்லி வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் விருத்தி அடைவீர்கள். ஆத்துமாக்களின் எண்ணிக்கையின் வளர்ச்சியில விருத்தி உண்டாகும், ஊழியங்கள் பெருகும் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அப்படின்னு சொல்லி சொன்னா நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கல்வாரி சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார். அந்த வசனத்தை நாம் வாசித்த பொழுது, கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பினார். கல்வாரி சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட நம்முடைய பாவங்கள், சாபங்கள், அதற்குரிய தண்டனைகள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டபடியினால தேவனுடைய கோபம் நம்மை விட்டு நீங்கி போய்விட்டது. அவர் நமக்கு தயை செய்ய விரும்புகிறார். நம்ம மேல மனம் இறங்கும்படிக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஒன்று நாளாகமம் பதினொன்று ஒன்பது அந்த வசனத்துல தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வசனத்துல கர்த்தர் அவனோடு கூட இருந்தாராம். கர்த்தர் எப்போ ஒரு மனுஷனோடு கூட இருக்கிறார்? நாம கர்த்தரோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வருஷத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய முகத்தை தேட அதிகமாக நேரத்தை கொடுக்க அர்ப்பணித்துக் கொள்வோம். அவருடைய வேதத்தை வாசித்து வசனத்தை தியானித்து அந்த வசனத்திற்கு அர்ப்பணித்து கொண்டு அவருடைய கிருபையை கேட்டு நாம் அதில் பலப்படுவோம். சபை கூடி வருதலை விட்டுவிடாதபடிக்கு, அதை அசட்டை பண்ணி விடாதபடிக்கு இந்த நாளில கூட ஒரு தீர்மானத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். உங்கள் சபையினுடைய சுவிசேஷ ஊழியத்தில் நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பங்கு பெற உங்களை அர்ப்பணித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். எல்லாவற்றிலையும் நீங்கள் விருத்தி அடைந்து நாளுக்கு நாள் நீங்கள் பலுகி பெருகுகிறதை இந்த வருஷத்தில் நீங்கள் காண்பீர்கள். நாம் சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளில் நீர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை விருத்தி அடைய பண்ணுகிற தேவன் என்று சொல்லி உம்மை நாங்கள் புகழ்ந்து துதிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு நீர் அதிகமாய் கிருபை பாராட்டி எங்கள் மேலே மனம் இறங்கி நாங்கள் உம்முடைய பாதத்தில் அதிகமாக காத்திருந்து உமக்கு நேரத்தை கொடுக்க, உம்முடைய முகத்தை தேட, கர்த்தாவே உமக்கு நாங்கள் பிரியமானதை நாங்கள் செய்ய எங்களுக்கு நீர் கிருபை தாரும். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நீர் எடுத்து போட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை செம்மையான பாதையில் நல்ல வழியில் நடத்தும்படிக்காக உம்முடைய கிருபையை நாங்கள் கேட்கிறோம். இந்த வருஷத்தின் முடிவில் நாங்கள் வரும்பொழுது கர்த்தர் எங்களை எல்லாவற்றிலும் விருத்தி அடைய செய்திருக்கிறது நாங்கள் கண்டு உம்மை நாங்கள் மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் கிருபை பாராட்டுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நிச்சயமாக உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். ஆமேன்.